கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, லேவியராகமம் அதிகாரங்கள் 20 முதல் 24 வரையில் அமைந்த வினா விடைகளின் தொகுப்பு இதோ. வேதாகம தேர்வுக்கு தகுந்த முறையில் ஆயத்தப்பட்டு வெற்றி வாகை சூடுங்கள். தேவன்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. யாராகிலும் தன் சந்ததியில் ஒரு பிள்ளையை யாருக்கு கொடுக்கக்கூடாது? மோளேகுக்கு. தன் சந்ததியில் ஒரு பிள்ளையை மோளேகுக்கு கொடுத்தால் அவன் என்ன செய்யப்பட வேண்டும்? கொலை செய்யப்பட வேண்டும். மோளேகுக்கு கொடுக்கிறவனை தேசத்து ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவன் மேல் கல்லெறிய வேண்டும். கர்த்தர் யாரை தங்கள் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போக பண்ணுவார்? அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும். தன் தகப்பனையாவது தன் தாயையாவது சபிக்கிறவனை என்ன செய்யப்பட வேண்டும்? கொலை செய்யப்பட கடவன். சந்தானமற்றிருப்பவர்கள் யார்? தன் சகோதரன் மனைவியை விவாகம் பண்ணுகிறவன். கர்த்தர் எப்படிப்பட்ட தேசத்தை சுதந்திரமாக கொடுப்பேன் என்கிறார்? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை. தன் ஜனத்தாரில் இறந்து போன ஒருவனுக்காக தங்களை தீட்டுப்படுத்த கூடாதவர்கள் யார்? ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள். தங்கள் தேவனுக்கு பரிசுத்தமானவர்கள் யார்? ஆசாரியர்கள். ஆசாரியர்கள் யாரையெல்லாம் விவாகம் பண்ணக்கூடாது? வேசி, கற்பு குலைந்தவள், தன் புருஷனால் தள்ளப்பட்ட ஸ்திரீ. யார் தலைமுறைதோறும் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேரலாகாது? அங்கவீனமுள்ளவன். யாருடைய சந்ததியாரில் அங்கவீனமுள்ளவன் ஒருவனும் கர்த்தரின் தகனபலியை செலுத்த சேரலாகாது? ஆசாரியனாகிய ஆரோனின். ஆரோனின் சந்ததியாரில் யாரெல்லாம் சுத்தமாகும் மட்டும் பரிசுத்தமானவைகளில் புசிக்கலாகாது? குஷ்டரோகியும் பிரமேயமுள்ளவனும். ஆரோனின் சந்ததியிலுள்ளவன் எவைகளை புசித்து தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது? தானாய் செத்ததையும் பீறுண்டதையும். அந்நியன் ஒருவனும் எதை புசிக்கலாகாது? பரிசுத்தமானவைகள். எந்த நாள் முதல் கன்று, செம்மறியாட்டுக்குட்டி மற்றும் வெள்ளாட்டுக்குட்டி தகன பலிகளாக அங்கீகரிக்கப்படும்? 8ஆம் நாள்.
எவைகளை ஒரே நாளில் கொல்லக்கூடாது? பசுவையும் அதன் கன்றையும், ஆட்டையும் அதன் குட்டியையும். கர்த்தருக்கு சோஸ்திரபலியை எப்படி செலுத்த வேண்டும்? மனப்பூர்வமாய். சோஸ்திரபலி எப்பொழுது புசிக்கப்பட வேண்டும்? செலுத்துகிற அந்த நாளிலேயே. சோஸ்திரபலியை எந்த நேரம் வரை மீதியாக வைக்கக்கூடாது? விடியற்காலம் வரை. இஸ்ரவேல் புத்திரர் நடுவே கர்த்தர் எப்படி மதிக்கப்படுவார்? பரிசுத்தராய். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு யாராக இருப்பதற்காக அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார்? தேவனாய். எவை பரிசுத்த நாட்களாக ஆசரிக்க வேண்டியவை? கர்த்தருடைய பண்டிகை நாட்கள். எத்தனை நாட்களும் வேலை செய்ய வேண்டும்? 6 நாட்கள். ஏழாம் நாள் என்ன நாள்? பரிசுத்த சபை கூடுதலான ஓய்வு நாள். ஏழாம் நாளில் என்ன செய்யக்கூடாது? ஒரு வேலையும். ஏழாம் நாள் யாருக்கென்று ஓய்ந்திருக்கும் நாள்? கர்த்தருக்கென்று. பஸ்கா பண்டிகையை எந்நாளில் கொண்டாட வேண்டும்? முதல் மாதம் 14ஆம் தேதி. பஸ்கா பண்டிகையை எந்த வேளையில் கொண்டாட வேண்டும்? அந்தி நேரமாகிய வேளையில். புளிப்பில்லா அப்ப பண்டிகையுமாயிருக்கும் நாள் எது? முதல் மாதம் 15ஆம் தேதி. எத்தனை நாள் புளிப்பில்லா அப்பங்களை புசிக்க வேண்டும்? 7 நாள். எந்த நாளில் கர்த்தருக்கு தகனபலி இட வேண்டும்? 7 நாளும். எந்த நாள் பரிசுத்தமான சபை கூடுதல்? ஏழாம் நாள். வெள்ளாமையை அறுக்கும்போது முதற்பலனாகிய கதிர்க்கட்டை யாரிடத்தில் கொண்டு வர வேண்டும்? ஆசாரியனிடத்தில். கதிர்க்கட்டை அசைவாட்டும் நாளில் சர்வாங்க தகனபலியாக எதை செலுத்த வேண்டும்? ஒரு வயதான பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டி. சுகந்த வாசனையான தகனபலியாக கதிர்க்கட்டை அசைவாட்டும் நாளில் எவைகளை செலுத்த வேண்டும்? போஜனபலி, பானபலி. கதிர்க்கட்டை அசைவாட்டும் நாளில் போஜனபலியாக எதை செலுத்த வேண்டும்? ஒரு மரக்காலில் 10ல் 2 பங்கான எண்ணெயில் பிசைந்த மாவு. கதிர்க்கட்டை அசைவாட்டும் நாளில் பானபலியாக எதை செலுத்த வேண்டும்? திராட்சைப்பழ ரசத்தில் காற்படி. எந்த நாளில் கர்த்தருக்கு புதிய போஜனபலியை செலுத்த வேண்டும்? 50ஆம் நாள். 50ஆம் நாள் எத்தனை ஓய்வு நாளுக்கு மறுநாளாயிருக்கும்? 7. 50ஆம் நாளில் எதை பாவ நிவாரண பலியாக செலுத்த வேண்டும்? வெள்ளாடுகளில் ஒரு கடாவை. 50ஆம் நாளில் சமாதான பலிகளாக எவைகளை செலுத்த வேண்டும்? ஒரு வயதான 2 ஆட்டுக்குட்டிகள்.
ஞாபகக் குறியாக கொண்டாடுகிற நாளில் என்ன செலுத்த வேண்டும்? கர்த்தருக்கு தகனபலி. பாவநிவிர்த்தி செய்யும் நாளும் சபைகூடும் பரிசுத்த நாளும் எப்பொழுது? 7ஆம் மாதம் 10ஆம் தேதி. பாவநிவிர்த்தி செய்யும் நாளில் கர்த்தருக்கு எதை செலுத்த வேண்டும்? தகனபலி. 7ஆம் மாதம் 9ஆம் தேதி சாயங்காலம் துவக்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் எதை ஆசரிக்க வேண்டும்? ஓய்வு. கூடார பண்டிகையை எத்தனை நாள் ஆசரிக்க வேண்டும்? 7 நாள். கூடார பண்டிகையை எந்த மாதத்தில் ஆசரிக்க வேண்டும்? 7ஆம் மாதம். 7ஆம் மாதம் 15ஆம் தேதி முதல் 7 நாளளவும் கர்த்தருக்கு ஆசரிக்கும் பண்டிகை எது? கூடார பண்டிகை. எது எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும்? குத்துவிளக்கு. குத்துவிளக்குக்கு இடித்து பிழிந்த தெளிவான எந்த எண்ணெயை கொண்டு வர வேண்டும்? ஒலிவ எண்ணெயை. மெல்லிய மாவை எடுத்து எத்தனை அப்பங்களாகச் சுட வேண்டும்? 12 அப்பங்கள். மரக்காலிலே 10ல் 2 பங்கு மாவினால் செய்யப்பட வேண்டியது எது? ஒவ்வொரு அப்பமும். அப்பங்களை எங்கே வைக்க வேண்டும்? கர்த்தருடைய சந்நிதியில். அப்பங்களை எதின்மேல் அடுக்கி வைக்க வேண்டும்? பரிசுத்த மேஜையின் மேல். அப்பங்களை எத்தனை அடுக்காக அடுக்கி வைக்க வேண்டும்? 2. ஒவ்வொரு அடுக்கிலும் எத்தனை அப்பங்கள் இருக்க வேண்டும்? 6. ஒவ்வொரு அடுக்கு அப்பத்திலும் எதை போட வேண்டும்? சுத்தமான தூபவர்க்கம். அப்பத்தை இஸ்ரவேல் புத்திரர் கையிலே எப்படி வாங்க வேண்டும்? நித்திய உடன்படிக்கையாக. அப்பத்தை எந்நாளில் மேஜையின் மேல் அடுக்கி வைக்க வேண்டும்? ஓய்வு நாள் தோறும். கர்த்தரின் நாமத்தை நிந்தித்து தூஷித்தது யார்? இஸ்ரவேல் ஜாதியான ஸ்திரீயின் மகன். கர்த்தரை நிந்தித்தவனின் தாய் எந்த கோத்திரத்தைச் சேர்ந்தவள்? தான். கர்த்தரை நிந்தித்தவனின் தாய் பெயர் என்ன? செலோமித். கர்த்தர் தம்மை தூஷித்தவனை என்ன செய்யச் சொன்னார்? கல்லெறியும்படி. கர்த்தருடைய நாமத்தை நிந்திக்கிறவன் என்ன செய்யப்பட வேண்டும்? கொலை செய்யப்பட வேண்டும். கண்ணுக்கு பதிலாக எது ஊனப்படுத்தப்பட வேண்டும்? கண். எவர்களுக்கு ஒரே நியாயம் இருக்க வேண்டும்? பரதேசிக்கும் சுதேசிக்கும். தூஷித்தவனை எங்கு கொண்டு போய் கல்லெறிந்தார்கள்?